சாபத்தால் இன்று வரை உயிரோடு இருக்கும் அஸ்வத்தாமன் நல்லவனா அல்லது கெட்டவனா? வாருங்கள் பார்க்கலாம். துரோணர் போரில் சண்டையிடும் போது அவரை தோற்கடிக்க முடியாத நிலையில் பாண்டவர்களின் தரப்பில் இருந்த கிருஷ்ணர் ஒரு தந்திரத்தை கையாண்டார். துரோணரின் மகன் அஸ்வத்தாமன். பீமன் அஸ்வத்தாமன் என்ற பெயருடைய ஒரு யானையை கொன்றான். யானை கொல்லப்பட்டதும் கிருஷ்ணரின் அறிவுரையின் பேரில் அஸ்வத்தாமன் இறந்துவிட்டான் என்று போர்க்களத்தில் பீமன் சத்தமிட்டான். துரோணர் இதை கேட்டு குழப்பமடைந்தார். தன் மகனின் மரண செய்தியை நம்ப முடியாமல் தர்மத்தின் உருவமாக கருதப்பட்ட யுதிஷ்டிரனிடம் உண்மையை கேட்டார். கிருஷ்ணரின் தூண்டுதலின் பேரில் யுதிஷ்டிரன் அஸ்வத்தாமன் இறந்துவிட்டான் என்று உரத்த குரலில் கூறிவிட்டு மெதுவான குரலில் யானை என்றும் சேர்த்து கூறினார். இருப்பினும் யுதிஷ்டிரன் மெதுவாகச் சொன்ன யானை என்ற வார்த்தை யுத்த முழக்கங்களால் துரோணரின் காதில் விழவில்லை. தன் மகன் இறந்துவிட்டதாக முழுமையாக நம்பிய துரோணர் பெரும் துயரத்தால் போரிலிருந்து விலகி தன் தேரிலேயே தியானத்தில் அமர்ந்து தன் ஆயுதங்களை கீழே போட்டார். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு பாஞ்சால நாட்டின் இளவரசரும் துரோணரை கொல்ல வேண்டும் என்ற சபதத்துடன் பிறந்தவருமான திருஷ்டத்யும்னன் வாளால் துரோணரின் தலையை துண்டித்துக் கொன்றார். தனது தந்தையை இழந்த பெரும் துக்கத்தில் இருந்தான் அஸ்வத்தாமன். தனது தந்தையை ஏமாற்றி கொன்றவர்களை அழிக்க வேண்டும் என்று சென்றான் அஸ்வத்தாமன். கெட்டவன் தானாக தோன்றுவதில்லை, உருவாக்கப்படுகின்றான். இப்போது கூறுங்கள், அஸ்வத்தாமன் நல்லவனா கெட்டவனா? இது போன்ற மகாபாரதத்தின் ரகசியங்களை பற்றி தெரிந்து கொள்ள நம்ம Cholan Myths சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.